இந்த பதிவில் நாம் எடுத்திருப்பது மகர ராசி. இந்த மகர ராசி என்பது காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியாக வருகிறது. இது ஒரு சரராசி, நிலராசி, மேலும் இது ஒரு பெண் ராசி. இப்போ இந்த மகர ராசி வந்து இதன் அதிபதி சாட்டன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். இதே வீட்டில் செவ்வாய் என்ற கிரகம் உச்சபலம் பெறுகிறது. அப்போ இந்த சனிங்கிற கிரகமே பார்த்தோம்னா கர்ம யோகி. கர்மம் அப்படின்னா அது ஒரு செயல் இல்லைன்னா ஒரு வேலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த வேலையை செய்து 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 அதன் மூலம் ஒரு சந்தோஷம் பெறுவது. அதாவது இவங்களுக்கு வந்து மைண்டுக்குள்ளார ஒரு சுரபி என்ன பண்ணும் அப்படின்னா, எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அங்கு நீதான் நன்றாக வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த மகர ராசி சகோதரிக்கோ தாய்மாருக்கோ இல்லைன்னா அந்த மகர ராசி பாப்பாவுக்கோ சொல்லிக்கொண்டே இருக்கும். எந்த ஒரு இடத்துக்கு.